வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பதிவு கொடுக்கும் பொழுதுமே அந்த பதிவின் மூலமாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு நல்லது வந்து நடந்துருன்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரருக்கான ஒரு அற்புதமான பதிவு. தனுசு ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கான பதிவுகள் எல்லாமே நம்ம கொடுக்கும்போதே நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த தடைகள் தாமதங்கள் அதிகமாக நான் பார்த்துட்ருக்குறேங்க, என்னால் வந்து நான் நினச்ச மாதிரி என் லைஃப்பில் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கவே முடியல, அதுக்கும் போராடி போராடி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராடி தான் கையில் பிடிக்க வேண்டியது இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலன்ற இந்த ஒரு மனநிலை பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. ஒன்றும் இல்லை, ஒரு வேலை கிளம்பி போகிறது கூட அந்த பஸ்ஸை பிடிக்கிறது கூட போராட்டமாக இருக்கும் இவங்களுக்கு, சரிங்களா? அப்படிப்பட்ட தொடர் போராட்டங்களை தாண்டி தடைகளை உடைத்தெறிந்து வெற்றிகளை பெறக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நபர் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அவர்களுக்கான பலன்கள் இப்போ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் உருவாக்கி கொடுத்துச்சோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் மனசார நம்பி வாங்கி பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் தான் கந்திஷ்டி கற்பூரமும் இருபத்தி ஒரு மூலிகைகள் கொண்டு தயார் பண்ணது, தாராளமாக வாங்கி பயன்பெறுங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வேலை வருமானம் இதில் தான் ஒரு மாற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னா நிலையான முன்னேற்றம் அதில் இருக்கான்னு கேட்டால் இல்லை, அதில் தான் தடைகளும் தாமதங்களும் இவர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. எவ்வளவோ போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிச்சி முன்னேறுவதற்கான பாதைகளில் முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாலும் இன்னுமே மன திருப்தியான ஒரு வருமானமோ வேலையோ இன்னும் திருப்தியாக இல்லை. ஓகேப்பா, நான் மன திருப்தியாக என் வேலையில் வருமானத்தில் நான் இல்லைப்பா, நான் நினச்ச இடத்த நான் இன்னும் அடையில அடைஞ்சிட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணமே இன்னும் இல்லை. ஏன்னா இன்னும் தான் நினைத்த இடத்தை அடைய முடியாமல் தான் தடுமாறிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அடுத்த ஒரு நாற்பது நாட்கள் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நேரம், சரிங்களா? வேலையில் குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க வேலையில் இருக்கிறவங்க வேற வேலைக்கு போகணுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற வேலையில் அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத சூழ்நிலைகள் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடக்கூடாது. நிதானமாக யோசிச்சு தான் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நீங்கள் மாறணும். ஏன்னா இந்த நேரம் அவசர முடிவுகள் கூடவே கூடாது. அதே போல் எந்த ஒரு முயற்சியும் வெளியில் சொல்லாமல் செய்கிறது சக்ஸஸை கொடுக்கும் தனுசு ராசிக்கார நண்பர்களே. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகளில் இதுவும் ஒன்று. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் போய் சொல்கிறீங்க. கரெக்டாக நான் உண்மையை சொல்லிவிட்டேன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம்னு போய் எல்லாத்துக்கிட்டையும் நான் இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அதுலேயே ஒரு தடங்கள் வந்து நிற்கும்.
அப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க? அட போங்கப்பா, ஒன்று கூட சரியாக வரமாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. சரிங்களா? நீங்கள் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாரும் நீங்கள் நல்லா வரணும், நீங்கள் முன்னேறணும், உங்கள் வேலை சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறணும்னு எல்லாரும் நினைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அதுக்கு பதில் என்ன? தெரியாது. இங்கே யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யோசிக்கலாம். இங்கே யார் மனசுக்குள்ளேயும் பூந்து என்ன யோசிக்கிறாங்களோ நம்மளால் போய் கண்டுபிடிச்சிட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் முயற்சிகளாகட்டும் அமைதியை கடைபிடித்து நீங்கள் உங்கள் முயற்சிகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வெற்றியை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்திட்டையும் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அனைவரது எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்காது. சரிங்களா? மற்றவங்களுடைய பேட் வைப்ரேஷன் கூட உங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் வெளிநாடு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வேலையில் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக இந்த உடல்நிலை சார்ந்து தனுசு ராசிக்காரர்கள் மனதளவில் ஏற்படக்கூடிய அந்த அழுத்தங்களும் இறுக்கங்களும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு தூக்கமின்மையை தற்பொழுது ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு கூட சரியாக தூக்கம் வராமல் இருந்துட்டு இருக்கும். தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமாக இருந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு தூக்கத்திற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். சரிங்களா? அன்டைம்லாம் செல்லு பார்த்துக்கிட்டு தூங்காமல் எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா இந்த காலகட்டம் சிந்தனைகள் அளவுக்கு அதிகமாக சிந்தனைகள் வந்துட்டுருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. அளவற்ற சிந்தனைகள், அது இப்படி நடக்குமோ இது இப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு அமைப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். பித்திருக்கள் வழிபாடு நிச்சயமாக தேவை. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜாதகமே நம்மக்கிட்ட பார்க்குறவங்கள்ட்டே இந்த பித்திருக்கள் வழிபாடுகள் கூட சில பேர்லாம் சரியாக அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. சரிங்களா? உங்களுடைய முன்னோர்களாகவே இருந்தாலும் நீங்கள் வழிபட வேண்டும். வழிபடாமல் இருந்தால் அவர்களுக்கும் அந்த அதாவது அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்காது. அவங்க கோபமாக இருப்பாங்க. இதனாலேயும் பலருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாம் தடையாகிறது, தாமதமாகிறது, இதுவும் நடக்கும். இது இதுவும் ஒரு காரணம். நீங்கள் இப்போ உங்களுடைய சுயஜாதகம் பார்க்குறீங்க, அதில் இருக்கக்கூடிய அமைப்புகள் படி தான் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி நடந்தாலுமே அதை தாண்டி இப்படி சில இன்னும் சில காரணங்களும் இருக்குது நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே. சரிங்களா? அப்போது தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் உங்களுக்கென்ற விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்கணும்.
சரிங்களா? அதே போல் வேலையிலே ஆகட்டும் தொழிலே ஆகட்டும் மற்றவர்களுடைய முடிவுகள் மற்றவர்களுடைய சஜஷனை நீங்கள் கொண்டு வந்தாலும் இறுதி முடிவு உங்களோட உங்களுடையதாக தான் இருக்கணும். நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இதை நம்ம பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இது பண்ணால் சரியாக வருமா வராதா அப்படின்ற அந்த இறுதி முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களில் தான் தடுமாறிடுறாங்க. ஒன்று அவசர முடிவு எடுத்துடுறாங்க, இல்லைன்னா வேறு யாராவது ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு இவங்க சில தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. அதனால் வாழ்க்கை சார்ந்து வேலை சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளில் சிந்தனைகள் உங்களுடையதாக இருக்கணும். நீங்கள் யோசிக்கணும், இது பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்றது எல்லாமே. இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. முக்கியமாக வேக பயணம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கூடவே கூடாது. நீங்கள் வேகமாக பயணம் செல்லு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் சொந்த பந்தங்களிடையே வேலை விஷயமா தொழில் விஷயமா பண ரீதியாக இந்த நேரத்தில் சில பேர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த பேசக்கூடிய நபர்கள் இதற்கு முன்னாடி ஒரு சில நேரங்களில் அவர்களுடைய சுயரூபத்தை காட்டிய நபர்களாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த டைம் நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு யாருக்கிட்டேயுமே பண ரீதியாக எங்கேயுமே லாக் ஆயிடாதீங்க. சரிங்களா? பணம் தரோம், இவங்க சொல்கிறாங்க நம்ம பணம் போடலாம் அப்படின்லாம் எதுவுமே நினச்சி அவசரப்பட்டு பணத்தை போட்டுறாதீங்க, பணத்தை கொடுத்துறாதீங்க. பணம் சார்ந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்னென்னா, ஐயா தேவைக்கு தான் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க, தேவைக்கு தான் எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, இப்படி தான் எங்கள் லைஃப்பில் வந்து பல நேரத்தையும் காலத்தையும் நாங்கள் வீணடிச்சிட்டோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு மற்றவர்களுடைய எண்ணத்திற்கும் செயலுக்கும் நீங்கள் வந்து நேரத்தையோ பணத்தையோ தயவு செஞ்சு செலவு பண்ண வேண்டாம். சரிங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான செயல்களில் மட்டும் சிந்தனையை கொண்டு வந்தாலே போதுமானது. அதே போல் கணவன் மனைவி தனு தனுசு ராசிக்காரர்களை திருமணமான கணவன் மனைவிகள் இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான காலமாகவும் இருக்குது. சரிங்களா? பிரச்சனைகள் சண்டைகள் இதற்கு இடமே தராதீங்க. ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களில் இந்த கணவன் மனைவி சண்டைன்னு வந்துட்டாவே பலரும் உள்ளே வந்து இன்னும் சண்டையை அதிகப்படுத்திட்டு போவாங்க. பஞ்சாயத்து பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு வந்து இன்னும் பிரச்சனைகளையும் சண்டைகளையும் அதிகப்படுத்திட்டு போகிறத இந்த தனுசு ராசிக்காரங்க நீங்களே லைவாக பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்குள்ள ஒரு சண்டைன்னா உடனே நாலு பேர் வந்து நிற்பாங்க. அதுக்கு இப்படி இது இப்படி உங்கள் மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்னு ஏதாவது ஒன்று அவங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு உங்கள் சண்டையை வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் கணவன் மனைவிக்குள்ளே தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சண்டை வராத கணவன் மனைவிலாம் யாருமே கிடையாது உலகத்தில். சரிங்களா? அது இயற்கை, அது நேச்சுரலாக அது அப்படி தான். சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரத்தான் செய்யும், வரணும், அதுக்கப்புறம் வந்து ஒன்று சேரணும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு சிறு சிறு சண்டைகள் வந்து வந்து ஒன்று சேர்றீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப உங்களுடைய உறவு வலுவாக மாறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? கணவனை விட்டுட்டு மனைவியால் இருக்க முடியாது, மனைவியை விட்டுட்டு கணவனால் இருக்க முடியாதுன்ற ஒரு நல்ல அருமையான ஒரு அந்யோன்யம் ஏற்படும். நல்ல ஒரு பாசமான உறவாக அது மாறும். இதே ரொம்ப சண்டை, எதுக்கெடுத்தாலும் சண்டைன்னு வர்றதும் பிரச்சனை தான். சண்டையே இல்லாமல் இருக்கிறவங்களும் திடீர்னு சண்டையை போட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதனால் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், தவறில்லை, மீண்டும் ஒன்று சேர்ந்து விட வேண்டும். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பிரச்சனைகள் வராமல் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்யோன்யம் அதிகரிக்கும், நல்ல ஒரு அன்பு பாசமான ஒரு சூழ்நிலைகளாக இது மாறும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் நண்ப நண்பர்களே. அடுத்த பதிவில் இன்னொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.